ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சுவாதி நட்சத்திரம் துலா ராசிக்கு புத்தாண்டு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எப்படி என்பதை ஜனவரி தொடக்கம் டிசம்பர் வரைக்குமான காலத்தை பற்றி இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இருபத்தேழு ராசிகளில் சுவாதி நட்சத்திரம் துலா ராசியில் ஆறு தசம் நாற்பது டிகிரி முதல் இருபது டிகிரி வரை நீடிக்கின்றது. இதன் சின்னம் மூங்கா அல்லது புரவல் மற்றும் அதன் தெய்வம் பலன் வந்து தேவன். சுவாதி நட்சத்திரத்தின் அதிபதி ராகு கிரகம். ராகு கிரகத்தை அதிபதியாக கொண்டது சுவாதி நட்சத்திரம். நட்சத்திர ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தின் படி ஆண்டின் தொடக்கத்தில் உங்கள் பிரச்சனைகள் மற்றும் சச்சரவுகளை தீர்ப்பதில் கவனம் செலுத்துவீர்கள். சுவாதி நட்சத்திரம் துலா ராசி என்பர்களே, ஆண்டின் தொடக்கத்தில் உங்கள் பிரச்சனை மற்றும் சச்சரவுகளை தீர்ப்பதில் கவனம் செலுத்துவீர்கள். நீங்கள் ஏதேனும் நீதிமன்ற வழக்குகள் அல்லது வேறு ஈடு வழக்குகளில் ஈடுபட்டிருந்தால் அவை ஆண்டின் முதல் பாதியில் உங்களுக்கு சாதகமாக தீர்க்கப்படும். இருப்பினும் தீங்கு என்ன என்றால் உங்கள் ஆசைகளின் காரணமாக நீங்கள் அதிகமாக செலவழிக்கலாம். நீங்கள் கடனில் சிக்குவதற்கு வழிவகுக்கும் மற்றும் உங்களை சிக்கலில் சிக்க வைக்கும். இந்த காலகட்டத்தில் சிறுநீரகம் அல்லது கல்லீரல் தொற்று ஏற்படும் அபாயம் இருப்பதால் உங்கள் உடல்நிலை குறித்து நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். துளாராசி சுவாதி நட்சத்திர அன்பர்களே, அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் சிறுநீரக செயல்பாட்டு சோதனை மற்றும் கல்லீரல் செயல்பாட்டு சோதனை ஆகியவற்றை தவறாமல் செய்து கொள்ளவும், உணவு நச்சுத்தன்மையை தவிர்க்க உங்கள் உணவில் கவனம் செலுத்தவும் சுவாதி நட்சத்திர அன்பர்களே வலியுறுத்தப்படுகின்றீர்கள். மே மாதம் தொடங்கி ஆண்டின் இரண்டாம் பாதியில் சூழ்நிலைகள் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களுக்கு இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனில் ஆல் கிளிக் பண்ணுவோம் மூலம் நான் போட்ட போட போட அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்படலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனில் ஆல் கிளிக் பண்ணால் நான் போடுற அனைத்து வீடியோ லிங்குகளும் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல் இந்த சேனல் இந்த சேனலோட பிளேலிஸ்டில் அனைத்து வீடியோக்களும் நான் போடுற வீடியோக்கள்லாம் கிரியேட் பண்ணிக்கிறேன். இல்லாட்டி யூடியூப் இல்லாட்டி கூகுளில் சர்ச் வரல அடித்து பார்க்கலாம். Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல் பேர் அடிச்சுட்டு கம்மா பண்ணிட்டு எது சம்மந்தம் அறிஞ்சு கொள்ள விரும்புமோ அது சம்மந்தம் அறிஞ்சு கொள்ளலாம். அதாவது கைரேகை சம்மந்தமாக மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் வரைக்கும் போட்டுட்டேன். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறேன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நட்சத்திர பலன், புத்தாண்டு நட்சத்திர பலன். ஏற்கனவே ராசி வாழ்க்கை ரகசியம் பன்னெண்டு ராசிக்கும் போட்டிருக்கிறேன். நட்சத்திர வாழ்க்கை ரகசியமும் போட்டுக்கிறேன். நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரத்துக்கு கூட வாழ்க்கை ரகசியம் போட்டுக்கிறேன். அதுல வந்து தொழில், குடும்பம், குணம், நீ நிதி, அதாவது உங்களின் பணம் போன்றவற்றை விரிவாக போட்டது போல நீங்கள் கூற வேண்டிய மந்திரம் ஒரு ரெண்டு வரி மந்திரமும் சொல்லியிருக்கிறேன். வழிபட வேண்டிய கடவுள் சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலனையும் சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். அது யோகம் தரும் திசையா பிரச்சனை தரும் திசையா உங்களுக்கு இப்போ நடக்கிறது என்பதை எல்லாம் அறிந்து கொள்ள நீங்கள் ஒவ்வொரு நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். அதை பற்றி வடிவ விரிவாக சொல்லியிருக்கிறேன். அதே நேரம் பிறப்பிலிருந்து இறப்புக்கிட்ட திசை பலனை சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு எந்த திசை யோகம்ண்டு. இப்போ உங்களுக்கு நடக்கிற திசை யோகமா பிரச்சனை தெரிஞ்சு கொண்டீங்கன்னா யோகம்ண்டா உங்களுக்கு இப்போ அது எந்த நட்சத்திரம் எந்த ராசிக்காரண்டாலும் சரி உங்களுக்கு சனி வேச்சியோ குரு பேச்சியோ உங்களுக்கு கூடாண்டா கூட உங்களுக்கு பெருசாக தாக்காது, நல்லதே நடக்கும். சரியோ, அவர்களுக்கு தாக்காது என்பதை நான் சொல்றேன். ஏண்டா அதனால நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள. Vasiragi கைரேகம் ஜோதிடம் சேனல்ல போ இந்த சேனல்ல நட்சத்திர வாழ்க்கை ரகசியமும் போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கையில் இருக்கிற ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். பயிற்சி வகுப்பும் கொடுத்துருக்கு போட்டிருக்கிறேன் வீடியோவாக. கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டும் போட்டிருக்கிறேன். உங்களுக்கான தோஷங்களையும் கையில் வச்சே சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மேடுகள், அதாவது சனி மேடு, குருமேடு, புதன் மேடு என்று சகல வெட்டையும் பற்றி தனித்தனியாக சொல்றதை விட ஆயில், உங்களோட ஆயில் நீண்ட ஆயில் இருக்கிறதோ இல்லையோ, உங்களுக்கு தொழில் அரச தொழிலா தனியார் தொழிலா, உங்களின் பணம் உங்களுக்கு கல்யாணத்துக்கு பிறகு முதலா வரும் இல்லாட்டி பிறப்பிலிருந்து எந்த ரேகைகள் இருந்தால் உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும், குழந்தை ஒன்றுக்கு பிறந்ததிலிருந்தே கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய கைரேகை உடையவர்கள் இடையில எத்தனை வயசுலேருந்து உங்களுக்கு யோகம் வரும் என்பதை எல்லாம் அறிந்து கொள்ளலாம். உங்களுக்கு யோகமா இல்லையா என்பதை உங்களுக்கு கையில் வச்சே நான் சொல்லிடுவேன். அப்படி வீடியோவாக போட்டிருக்கிறேன். உங்களோட கைரேகைகள், உங்கள் கையில் இருக்கிற ரேகை குறியீடு புள்ளிகளை பற்றி சகல பற்றியும் நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்து அறிந்து கொள்ளலாம். மதராசி பலனிலிருந்து சகலதையும் அறிந்து கொள்ளலாம். உங்கள் கட்டாயமாக நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தையும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். என்றா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திசை யோகமா மற்றும் நீங்கள் கூற வேண்டிய மந்திரம், வழிபட வேண்டிய கடவுள் என்பவனவற்றையும் அறிந்து கொள்றதும் நீங்கள் பேர் வைக்க வேண்டிய எழுத்தையும் அறிந்து கொள்ளலாம். தொடர்ந்து பார்க்கலாம். இது சுவாதி நட்சத்திரம் துளாராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன். சுவாதி நட்சத்திர அன்பர்களே, மே மாதம் தொடங்கி ஆண்டின் இரண்டாம் பாதியில் சூழ்நிலைகள் மேம்படத் தொடங்கும். கருத்தரிப்பில் சிரமத்தை எதிர்கொள்ளும் பெண்கள் ஐவிஎஃப்ஐ பரிசீலிக்கலாம். ஏனெனில் இந்த காலம் அத்தகைய சிகிச்சைகளுக்கு சாதகமானது. கருத்தரித்தல், குழந்தை பாக்கியம், திருமணத்தடை விலகும் என்பன திருமணம் தடையின்றி நடைபெறும். மே மாதத்துக்கு பிறகு கைகூடும் சுபகாரியங்கள் நடைபெறும். வெளிநாட்டில் படிக்க விரும்பும் மாணவர்கள் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு விண்ணப்பிக்க முடியும், விண்ணப்பித்து கிடைக்கும். ராம் தனிமையில் இருப்பவர்கள் வேறு கலாச்சார பின்னணி அல்லது வெளிநாட்டு வம்சாவளியை சேர்ந்தவர்களை காதலிக்கலாம். இருப்பினும் புதிய உறவுகளில் கவனமாக இருங்கள். புதிய உறவு புதியதாக தொழில் தொடங்கும் போது யோசித்து திட்டம் போட்டு கலந்து ஆலோசித்து முதியோர்கள் பெரியோர்களுடன் கலந்து ஆலோசித்து நீங்கள் ஒரு தொழிலை என்றாலும் சரி, புதிய உறவை மேற்கொள்வதென்றாலும் சரி, விசாரித்து நீங்கள் திட்டம் போட்டு யோசித்து செயற்படுங்கள். ஏனெனில் மோசடி செய்பவர்கள் ஆபத்தால் ஆபத்தும் உங்களுக்கு ஏற்படலாம். ஏமாந்து விடாதீர்கள். அடுத்ததாக விசாக நட்சத்திரம்.